வணக்கம். என் பெயர் மு. காவியஸ்ரீ. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாங்குடியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். கோணங்களை பற்றிய பாடல் படிக்கப் போகிறேன். லா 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 லா. ஒன்றும் ஒன்றும் சேர்ந்தால் ரெண்டு வரும் பாரு, ரெண்டு பக்கம் சந்தித்தால் கோணம் வரும் பாரு. ரெண்டும் ஒன்றும் சேர்ந்தால் மூணு வரும் பாரு, மூணு பக்கம் சேர்ந்தால் முக்கோணம் வரும் பாரு. மூன்றும் ஒன்றும் சேர்ந்தால் நாலு வரும் பாரு, நாலு பக்கம் சேர்ந்தால் நாற்கரம் வரும் பாரு. நாலும் ஒன்றும் சேர்ந்தால் ஐந்து வரும் பாரு, ஐந்து பக்கம் சேர்ந்தால் ஐங்கோணம் வரும் பாரு. ஐந்தும் ஒன்றும் சேர்ந்தால் ஆறு வரும் பாரு, ஆறு பக்கம் சேர்ந்தால் அருங்கோணம் வரும் பாரு. ஆறும் ஒன்றும் சேர்ந்தால் ஏழு வரும் பாரு, ஏழு பக்கம் சேர்ந்தால் எழுகோணம் வரும் பாரு. ஏழும் ஒன்றும் சேர்ந்தால் எட்டு வரும் பாரு, எட்டு பக்கம் சேர்ந்தால் எண் கோணம் வரும் பாரு. எட்டும் ஒன்றும் சேர்ந்தால் ஒன்பது வரும் பாரு, ஒன்பது பக்கம் சேர்ந்தால் நவகோணம் வரும் பாரு. ஒன்பதும் ஒன்றும் சேர்ந்தால் 10 வரும் பாரு, 10 பக்கம் சேர்ந்தால் பதிம கோணம் வரும் பாரு. லா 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 லா. நன்றி, வணக்கம்.